இந்த வீடியோவில் வந்து ஏலச்சீட்டு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான ஏலச்சீட்டு அட்டை உங்களுக்கு காட்டியிருக்கேன். எப்படி அமௌண்ட் பிடிக்கணும், பிடிக்கிறவங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும், போடுறவங்களுக்கு எப்படி லாபம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கேன். ஸோ இது என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் நான் போட்ட அட்டையை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த அட்டை உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பிரிண்ட் அவுட் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஐம்பதாயிரத்துக்கு ஆனால் ஏலச்சீட்டு அட்டை தான் இது. அமௌண்ட் வந்து சொல்கிறேன். ஐம்பதாயிரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு நாலாயிரத்தி நூற்றி எம் ஐம்பதாயிரம் ரூபாய் ஏலச்சீட்டு இந்த மெத்தடில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் பிடிக்கிறவங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும், போடுறவங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா ஏலச்சீட்டை பொறுத்தவரையும் அமௌண்ட்டு வச்சு போட்டு யாருமே பண்ண மாட்டாங்க. Friends, welcome to golden money savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஏலச்சீட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் ஏலச்சீட்டை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஐம்பதாயிரம் ரூபாய் ஏலச்சீட்டுக்கான அட்டை தான் இது. ஸோ ஃபுல்லாக டீட்டெயில் தான் நான் சொல்லிடுறேன். ஏலச்சீட்டு நான் எப்படி போட்டிருக்கேங்கிறது, நான் சாரி நான் எப்படி பிடிச்சிருப்பேன், ஆல்ரெடி நான் ஏலச்சீட்டு பிடிச்சிருக்கேன். ஸோ இது என்னோட அட்டை தான். நான் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரம் ரூபாய், ஒரு லட்ச ரூபாய் அந்த மூணு இதுவுமே வச்சுருக்கேன். இப்போ நான் ஐம்பதாயிரம் ரூபாய் தான் கேட்டதுனால நான் சொல்லிடுறேன். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் ஐம்பது ஒரு லட்ச ரூபாய் தான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ எப்படி அட்டை போடணும், நமக்கு பெனிஃபிட், அதாவது பிடிக்கிறவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரியும் அட்டை எப்படி போடணும், ப்ளஸ் வாங்குறவங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட் எந்த மாதிரி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இதை நான் சொல்லிடுறேன். அதாவது போடுறவங்களுக்கு எவ்வளோ என்ன மாதிரி பெனிஃபிட் கிடைக்கும், பிடிக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற மெத்தடில் தான் நான் அட்டை போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி எல்லாரும் போடுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. பட் ஏன்னா என்னோட கன்வீனியன்ட் ஏற்ற மாதிரி இந்த அட்டையை பிரிண்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் எனக்குள்ள பிடிக்கிறாங்க, அதை வச்சு தான் நான் இதை போட்டேன். பட் இப்போதைக்கு நான் சீட்டு பிடிக்கல, கொஞ்சம் என்னால் அதை கலெக்ட் பண்ணி அது பண்ண முடியல அப்படிங்கிறதுக்காக ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். வீடு வேலை அது இதுன்னு பார்க்கறதுனால நமக்கு அது கொஞ்சம் சரிப்பட்டு வரல. பட் வந்து ஃப்யூச்சரில் ஒரு ஐடியா இருக்குது, இதே இதை தான் கண்டினியூ பண்ண போகிறேன். கேட்டுகிட்டே இருக்காங்க, போட்டவங்க எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அது கண்டினியூ பண்ணும்போது நான் உங்ககிட்ட சொல்கிறேன் இப்போ எந்த மாதிரி போடலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். ஸோ ஏலச்சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் ஏலச்சீட்டு நான் இப்போ எடுத்திருக்கேன். இந்த ஏலச்சீட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடான அமௌண்ட்டு கிடையாது. குலுக்குச்சீட்டுக்கும் ஏலச்சீட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. குலுக்கு சீட்டுன்றப்போ நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்கன்னா அது மாதம் மாதம் இப்போ வந்துட்டு அவங்க எத்தனை மெம்பர்ஸ் சேர்றாங்க, அப்படி டுவெண்ட்டி மெம்பர்ஸ் சேர்றாங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஸோ இது எப்படி பண்ணுவாங்கன்னா மாதம் மாதம் வந்து குலுக்குவாங்க. ரெண்டாவது சீட்டு வந்து கண்டிப்பாக வந்துட்டு யார் சீட்டு பிடிக்கிறாங்களோ அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சீட்டை குலுக்குவாங்க. குலுக்கணும்னா யார் நேம் வருதோ அவங்களுக்கு அந்த அமௌண்ட்டை அப்படியே கொடுத்துருவாங்க. ஸோ இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் தான் கட்டியிருப்பாங்க. ஸோ ஆயிரம் ரூபாய் கூட கட்டியிருக்க மாட்டாங்க. அந்த ஃபர்ஸ்ட் சீட்டே அவங்களுக்கே விழுகும்போது ஆயிரம் ரூபாய் அவங்களோட தானே. ஒரு சீட்டுமே கட்டாம இவங்க கையில ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் சேருது பார்த்தீங்களா, அதுதான் லாபம். குலுக்குச்சீட்டை பொறுத்தவரை லக்கு, யாருக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் விழுகுதோ அது லக்கு. கடைசி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போதாயிரம் ரூபாய் கட்டியிருப்பாங்க. லாஸ்ட் சீட்டு தான் விழுகும், இருபதாவது சீட்டு தான் விழுகும் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்துட்டு பரவாயில்ல அமௌண்ட் இருக்கட்டும் இருக்கட்டும், நம்ம வாங்கின செலவு பண்ணிடுறோம் செலவு பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் அது வேண்டான்ற மாதிரி இருப்பாங்க. சில பேர் வந்துட்டு சீக்கிரம் விழுந்தா நல்லா இருக்கும், நம்ம வெளியில வாங்கின கடன் அடைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சில சில விஷயங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் விழுகிறவங்களுக்கு பிடிக்கும். ஸோ இதில் வந்து குலுக்குச்சீட்டை பொறுத்தவரையும் மாதம் மாதம் குலுக்குவாங்க. எத்தனை மெம்பர்ஸ் போட்டிருக்காங்களோ அத்தனை மெம்பர்ஸ் நேமையும் எழுதி குலுக்குவாங்க. அதில் யாரோட நேம் வருதோ அவங்களுக்கு ஆன் ஸ்பாட் காசு கொடுத்துருவாங்க. இந்த டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க, டுவெண்ட்டீத்துக்குள்ளே எல்லாரும் ஆயிரம் ரூபாயை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ரெண்டாவது சீட்டை வந்து கம்பல் கம்பல்சரி எடுத்துப்பாங்க. இது எல்லாமே ஏழை சீட்டு குலுக்கு சீட்டு எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சீட்டு சீட்டு பிடிக்கிறவங்க எடுத்துப்பாங்க. அதுதான் உங்களுக்கான லாபமே. இப்போ வந்து குலுக்கு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா குலுக்கும் போது தான் விழுகுது, அது லக்கு. பட் ரெண்டாவது சீட்டே கிடைக்குதுங்கிறது லக்கு தானே, அது பிடிக்கிறவங்க. ஆனால் அவங்க வந்துட்டு அவ்வளோ விஷயங்கள் பண்றாங்க. எல்லாத்தையும் அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணி வாங்கி சேர்த்து பிடிச்சி ஒரு சீட் அமௌண்ட்டை ரெடி பண்ணி ஃபுல் அமௌண்ட்டையும் கொடுக்கணும் பார்த்தீங்களா. அது ஈஸியானது கிடையவே கிடையாது. நான் பிடிச்ச அனுபவத்துல சொல்றேன். ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு இருபதாம் தேதி டைம் கொடுத்துமே ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தரேனே நீ போட்டு கொடுத்துரு அப்படின்வாங்க. அவங்க கிட்ட மூஞ்சி சுண்டவும் முடியாது, டக்குன்னு நம்ம போட்டு தான் கொடுக்கணும். திரும்ப அவங்க கிட்ட திரும்ப அந்த காசையும் வாங்கணும், அடுத்த மாசத்துக்கான காசையும் வாங்கணும். அப்படிங்கிறப்போ சின்ன சின்ன விஷயங்கள்ல நமக்கு அதாவது பிடிக்கிறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் சரி பண்ணி அதை வந்து சாஃப்டாக கொண்டு போகணும். பொறுமை ரொம்ப முக்கியம். ஸோ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கு. அதனால அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சீட்டு கொடுக்கப்படுது குலுக்கு சீட்டில். ஏழை சீட்லேயும் செகண்ட் சீட் எடுத்துக்கிறாங்க. ஆனால் ஏழை சீட்லனாலும் லாபம் கிடைக்குது. அது நான் போட்டிருக்க அட்டையில லாபம் கிடைக்குது. ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான லாபம் வச்சு ஏழை சீட்டு பிடிப்பாங்க. பட் குலுக்கு சீட்டை பொறுத்த வரையும் ஒரு லாபமும் கிடையாது. அந்த செகண்டாக எடுக்கிறது மட்டும்தான் சீட்டு பிடிக்கிறவங்களுக்கு கிடைக்கிற லாபம். சீட்டு போடுறவங்களுக்கு வந்துட்டு அந்த குலுக்கி லக்கில் விழுகிறது தான். ஸோ இது வந்து குலுக்கு சீட்டு. ஏழை சீட்டை பொறுத்த வரையும் ஒவ்வொரு மாதம் ஒரு பேமெண்ட் சொல்லியிருப்பாங்க, அட்டையில ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த பேமெண்ட்டை கட்டணும். ஸோ நான் போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பத்து சீட்டு நான் போட போறேன்னு சொல்லி சொல்லிடுவேன். பத்து மெம்பரை பிடிப்பேன் ஃபர்ஸ்ட்டு, இதுதான் போட போறேன் அப்படின்னு சொல்லிடுவேன். ஸோ இதில் வந்து எந்த சீட்டு வேணும் அப்படின்னு கேட்பேன். சில பேர் வந்துட்டு எனக்கு ஒன்றாவது சீட்டு கொடுங்க, ரெண்டாவது சீட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்போ ஒன்றாவது சீட்டு கேட்குறவங்களுக்கும் ஒன்றாவது சீட்டு கொடுத்துருவேன். ரெண்டாவது சீட்டு கம்பெனிக்கு, மூணாவது சீட்டு நாலாவது சீட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மூணாவது சீட்டு கேட்குறவங்களுக்கும் ஃபர்ஸ்ட் யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு தான் நான் கொடுப்பேன். இப்போ நாலாவது இருக்கவங்களும் மூணாவது சீட்டு கேட்டிருக்காங்கன்னா என்கிட்ட ஆல்ரெடி கேட்டுட்டாங்க, ஸோ அவங்க நேம் எழுதிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சுரேஷ், தினேஷ் அந்த மாதிரி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தினேஷ்க்கு வந்து செகண்ட் சீட் போயிடும், அவங்க கம்பெனி மெம்பர்ஸ். சுபா, சரசு, ஸோ அந்த மாதிரி இருக்கா. இப்போ வந்துட்டு சுரேஷ் ஃபர்ஸ்ட் சொன்னேன், தினேஷ் தினேஷ் கம்பெனிக்கு போயிடும். இப்போ சுரேஷ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் சீட் கேட்டுட்டாங்க, அதனால அவங்க பேர், ஏன்னா அவங்ககிட்ட ஃபர்ஸ்ட் வந்து கேட்டதுனால ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு கொடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு சரசுன்றவங்க ஃபர்ஸ்ட் சீட்டு கேட்குறாங்க அப்படின்னா நான் சொல்லிடுவேன், இவங்க கேட்டுட்டாங்க, செகண்ட் இதுக்கு சாரி செகண்ட் கம்பெனிக்கு போயிடும், தேர்டு இருக்குது, ஃபோர்த் இருக்குது, ஃபிஃப்த் இருக்குது அப்படின்னு. அவங்க நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்ட்டாங்கன்னா அடுத்த மெம்பர்ஸ் கேட்பேன் உங்களுக்கு என்ன சீட்டு வேணும்னு. அவங்க தேர்டு கேட்டாங்க, அவங்க தேர்டு கொடுத்துருவேன். அப்போ சரஸ்ட்ட சொல்லுவேன், தேர்டு சீட்டும் போயிடுச்சு, நீங்கள் வந்துட்டு யோசிச்சு சொல்கிறதுனால அவங்க கேட்டுட்டாங்க நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அப்போ சரஸ் என்ன பண்ணுவாங்க, ஃபோர்த்து சீட்டு எடுத்துப்பாங்க, அடுத்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நேம் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். இந்த ஏலச்சீட்டு தான். ஆனால் ஏலச்சீட்டை பொறுத்த வரையும் ஆன் ஆன் ஸ்பாட் வந்து ஏலம் கேட்பாங்க. அந்த ஏலம் வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்கும், முன்ன பின்ன அமௌண்ட்டு முன்ன பின்ன போயிட்டே இருக்கும். அவங்க வந்துட்டு ஏலத்தை எடுத்துப்பாங்க. பட் இது நான் பிடிச்சிருக்க ஏல சீட்டு வந்துட்டு ஃபர்ஸ்ட் சீட்டு இந்த பர்சனுக்கு, செகண்ட் சீட்டு கம்பெனிக்கு, தேர்டுக்கு இந்த பர்சன் சொல்லிட்டு நேம் எடுத்து கொடுத்துருவேன். அப்போது இதில் வந்து எந்த கன்ஃபியூஸ் ஆகாது. மாதம் மாதம் அமௌண்ட்டை வாங்க போகிறோம், என்ன அமௌண்ட்டு வருதோ அதை அப்படியே கொடுத்துட போகிறோம். ஸோ இந்த பர்சன் தெரிஞ்சு போச்சா அவங்களுக்கு அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட போகிறோம். இதில் கலெக்ட் பண்ணுறது மட்டும்தான் விஷயம், குழுக்கள் கிடையாது, ஏலம் பேசுறது எதுவுமே கிடையாது. ஸோ அப்படி தான் நான் பிடிச்சிருக்கேன். இதில் உங்களுக்கு டவுட் இருந்தால் இதை பற்றி டீட்டெயில் இருந்தால் கேளுங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அட்டை அடிக்கணும்னா இப்படி கூட அடிச்சுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை போட்டு. பட் இதில் நான் வந்துருக்கு ஒன்றே ஒன்று ரெண்டே ரெண்டு பாயிண்ட்ஸ் மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். பிரதி மாதம் ஐந்தாம் தேதிக்குள் பணம் செலுத்த வேண்டும், பதினஞ்சாம் தேதி பணம் கொடுக்கப்படும் அப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ எக்காரணத்தை கொண்டும் இடையில் சீட்டு பணம் தரப்பட மாட்டாது. அதாவது நீங்கள் சீட்டை முறிச்சுக்கிறீங்க, வேண்டாம் ஸ்கிப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் ஃபர்ஸ்டே பே பண்ணியிருப்பீங்கல்ல, அந்த மாதிரி அமௌண்ட்ல இருந்துட்டு நாங்கள் வந்து தரமாட்டோம், கடைசி சீட்டு முடிச்சுட்டு அப்புறம் தான் பிரித்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறது. ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் தான் நிபந்தனைகளாக நான் போட்டது. என்னோட மொபைல் நம்பர் கூட நான் இதில் ஷேர் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ இந்த இது வந்துட்டு நம்ம அட்டை வந்துட்டு நம்ம நிறைய பேர்கிட்ட கொடுக்குறோம், நமக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் சேர்த்து அந்த மாதிரிலாம் எனக்கு போட்டிருக்காங்க. எங்கள் ஆஃபீஸ்லேருந்து ஆஃபீஸ் ஸ்டாஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருந்தெல்லாம் போட்டாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை வச்சு. ஸோ அட்டை வந்து கே ஒரு ப்ரூஃபாக கேட்பாங்க, நம்ம கொடுத்துடுவோம், நம்ம மொபைல் நம்பர் இருக்கும், மிஸ்யூஸ் ஆகும் அப்படின்றதுனால நான் வந்து அதை போடல. உங்களுக்கு மேபி போட்டுக்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே வந்து போட்டுக்கலாம், இல்லை பக்கத்தில் போட்டுக்கலாம். ஸோ அது உங்களோட இஷ்டம். இன்னும் ஒரு இதில் பார்த்தீங்கன்னா நிபந்தனைகள் வந்துட்டு நான் ஒரு அட்டையில் பார்த்து வச்சுருந்தேன். ஸோ அதோட டீட்டெயிலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அவங்க எப்படி போட்டிருந்தாங்கன்னா, பிரதி மாதம் ஐந்தாம் தேதிக்குள் பணம் செலுத்த வேண்டும், பதினஞ்சாம் தேதி பணம் கொடுக்கப்படும். சீட்டு பணம் எடுப்பவர்கள் பணம் தேவையெனில் ஒரு மாதத்திற்கு முன்னதாக தெரியப்படுத்தணும். ஃபர்ஸ்டே ஒரு ஒரு இந்த மாதம் சீட்டு அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படின்னா முன்னாடியே நம்ம சொல்லிடணும். போன மாதத்துக்கு போன மாதம் சொல்லிடணும். அப்போ சொன்னாதான் இந்த மாதம் உங்களுக்கான அமௌண்ட்டை கொடுப்பாங்க. சீட்டு தொகை சரிவர செலுத்தவில்லை எனில் சீட்டிலிருந்து நீக்கப்படும். நீங்கள் சரியாக அமௌண்ட்டை கொடுக்கல, ஒரு மாதம் ரெண்டு மாதம் பார்ப்பாங்க, ஓயாமல் ஒரு மாதிரி நச நசன்னீங்கன்னா உங்களை சீட்லேருந்து நீக்கப்படும். செலுத்திய தொகையை சீட்டு முடிவில் பிடித்தது போக மீதி தொகையை வழங்கப்படும். அதுக்கான என்ன ஒரு என்ன சொல்லுவாங்க, அது வந்து ஒரு ஃபைன் அமௌண்ட் மாதிரி பிடிச்சிட்டு தான் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சீட்டு பணம் செலுத்துபவர்கள் பணம் செலுத்தும் தேதி அன்று கார்டை காண்பித்து கையெழுத்து பெற்றுக்கொள்ள வேண்டும். தவறும் பட்சத்தில் நிர்வாகம் பொறுப்பல்ல. நீங்கள் வந்து சீட்டு வந்து இந்த மாதம் கட்டிட்டீங்க அப்படின்னா அவங்ககிட்ட வந்து பணத்தை கொடுத்துட்டு அந்த அட்டையை கொண்டு போய் சைன் பண்ணிக்கணும். பட் நானும் அதை அதை அந்த அதையும் பயன்படுத்தலை, இதுவும் பயன்படுத்தலை. இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி கேட்குற இந்த கான்செப்டும் பயன்படுத்தலை. நான் இந்த மாதிரி எதுவுமே பயன்படுத்தலை. இந்த ரெண்டு வேர்ட்ஸ் மட்டும்தான். எக்காரணத்தை கொண்டும் இடையில் சீட்டு பணம் தரப்பட மாட்டாது, அவ்வளோதான். இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தான் நான் வந்துட்டு இது பண்ணியிருந்தேன். நான் அமௌண்ட் போட்டிருந்தது கொஞ்சம் வித்தியாசமாக நான் போட்டிருந்தேன். ஸோ அதை நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஐம்பதாயிரம் அட்டை வேணும், சீட்டு அட்டை ஏழை ஏழைச்சீட்டு பிடிக்கிறீங்கன்னா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் அப்படியே வந்துட்டு காப்பி எடுத்துக்கலாம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அமௌண்ட் வந்து சொல்கிறேன். ஐம்பதாயிரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்கேன். ஸோ பத்து மெம்பர்ஸ் தான் நம்ம எடுத்திருக்கோம். அப்போது இதில் நாற்பத்தோராயிரம் ரூபா, நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி அஞ்சுன்னு போட்டோம்னா எவ்வளோ அமௌண்ட் வரும்? நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி அஞ்சு இன்ட்டு பத்து பேர் கொடுத்தாங்கன்னா நாலாயிரத்தி நாற்பத்தோராயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா வரும். ஸோ இதில் இந்த அமௌண்ட்டு ஃபுல்லாக பத்து பேர் போடும்போது எனக்கான லாபம் எண்ணூற்றம்பது ரூபா. ஸோ ஒவ்வொரு சீட் அமௌண்ட்லேயும் எனக்கான லாபம் எண்ணூற்றம்பது ரூபா எண்ணூற்றம்பது ரூபா கிடைக்கும். நான் அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு பேலன்ஸ் இருக்க நாற்பத்தோராயிரம் ரூபாய் நான் கொடுப்பேன். ஸோ நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சுன்னு போட்டால் நூற்றி எண்பத்தஞ்சுன்னு போட்டால் நாற்பத்தோராயிரம் ரூபாய் நான் கொடுத்துருவேன். ஃபஸ்ட்டு சீட்டு யார் கேட்டாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவேன். ஐயாயிரம் ரூபாய்னா second seat company. So second சீட்டை பொறுத்தவரையும் ஐயாயிரம் ரூபாய் தான் கட்டணும் எல்லாருமே, ஐம்பதாயிரம் கம்பெனிக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய். இந்த எண்ணூற்றம்பது எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு வரதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த எண்ணூற்றம்பது ரூபாய் எனக்கு தான் வரும். நான் தானே சீட்டு பிடிக்கிறேன். ஸோ நான் இந்த இவ்வளோ அமௌண்ட்டை கலெக்ட் பண்ணுறேன், இவ்வளோ விஷயங்கள் நடக்குது வைக்கிது அப்படிங்கிறதுனால எண்ணூற்றம்பது ரூபாய் எனக்கு வருது. ஒரு பர்சனுக்கு வந்துட்டு எண்பத்தஞ்சு ரூபா எனக்கு போடுறாங்க. பத்து பர்சன்ட் சேர்ந்து எண்ணூற்றம்பது ரூபா எனக்கு கொடுக்குறாங்க. இவ்வளோதான். நீங்கள் எண்ணூற்றம்பது ரூபான்னா ஒரு ஆள் எண்ணூற்றம்பது ரூபா கொடுக்குறது கிடையாது. ஒரு பர்சன் எண்பத்தஞ்சு ரூபா கொடுக்குறாங்க மாதம் மாதம் எனக்கு. அப்போ பத்து பேர் சேரும்போது மாதம் எனக்கு கிடைக்கிற அமௌண்ட்டு எண்ணூற்றம்பது ரூபா. அந்த எண்ணூற்றம்பது ரூபா நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டுலாம் பழைய வீடியோவில் போட்டிருப்பேன். உண்டியலில் எடுத்து எடுத்து மாதம் மாதம் எண்ணூற்றம்பது ரூபாய் போட்டு போட்டு வச்சு அது ஒரு அமௌண்ட்டு சேரும். அதை வந்துட்டு நான் எனக்கு யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சீட்டு கம்பெனி, அதனால் ஐயாயிரரூபா சீட்டு, ஐம்பதாயிரரூபா சீட்டு தானே, அதனால் ஐயாயிரரூபா எல்லாருமே கட்டணும், ஐம்பதாயிரரூபா. தேர்ட் சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு, நாற்பத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா. எண்ணூற்றம்பது ரூபா எனக்கு, நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் யாரோட நேம் எழுதியிருக்கோ, ஃபஸ்ட்டு யார் கேட்டாங்களோ அவங்க நேம், செகண்ட் கம்பெனிக்கு, தேர்டு வந்து யார் கேட்டாங்களோ அவங்களுக்கு, ஃபோர்த் வந்து நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா, நாற்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபா, நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் யார் கேட்டாங்களோ அவங்களோட நேம் எழுதியிருக்கும். ஸோ எண்ணூற்றம்பது ரூபா எனக்கு.
ஃபோ ஃபிஃப்த்து சீட்டு நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுன்ற மட்டும் பாருங்கள். நூறு நூறுரூபா ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. அப்போ நாற்பத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றம்பது, எண்ணூற்றம்பது ரூபாய் எனக்கு, நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு. நாலாயிரத்தி அறநூற்றி எண்பத்தஞ்சு, நாற்பத்தாறாயிரத்தி எண்ணூற்றம்பது, நாற்பத்தாறாயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபாயில் எண்ணூற்றம்பது எனக்கு, நாற்பத்தாறாயிரம் ரூபாய் யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு, நாற்பத்தேழாயிரத்தி எண்ணூற்றம்பது, எண்ணூற்றம்பது ரூபாய் எனக்கு, நாற்பத்தேழாயிரம் ரூபாய் எந்த பர்சன் கேட்குறாங்களோ அவங்க நேம் எழுதியிருப்பேன்ல அவங்களுக்கு கொடுத்துருவேன். ஆல்ரெடி எல்லாமே எழுதி வச்சிருவேன் சீட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. லாஸ்ட்டில் வந்துட்டு இந்த ஊடல ஊடல கேட்குறது, ஒரு மாதத்துக்கு முன்னாடி கேட்குறது, இதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா நான் பேப்பர் காட்டினதில், அந்த மாதிரிலாம் கிடையாது. நேம் ஃபுல்லாக சீட்டு பிடிக்கிறதுக்கு முன்னாடியே மென்ஷன் பண்ணிடுவேன். டான் டான் மாதம் ஆனால் அவங்க உங்களுக்கான அமௌண்ட்டு போய் சேர்ந்துரும், அவ்வளோதான் விஷயம். நாலாயிரத்தி எழுநூத்தம்பது சொல்லிட்டேன்னா ஏழாவது சீட்டு. எட்டாவது சீட்டோட அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு, நாற்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றம்பது, எண்ணூற்றம்பது ரூபாய் எனக்கு. ஒன்பதாவது சீட்டு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, நா நாற்பத்தொம்பதாயிரத்தி எண்ணூற்றம்பது, எண்ணூற்றம்பது எனக்கு, நாற்பத்தொம்பதாயிரம் எந்த பர்சனுக்குமோ அவங்களுக்கு. லாஸ்ட் சீட்டு மட்டும் ஐயாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, ஐம்பதாயிரத்தி எண்ணூற்றம்பது, எண்ணூற்றம்பது எனக்கு, ஐம்பதாயிரம் லாஸ்ட் பர்சன் போகும். ஸோ இதில் என்ன ஒரு விஷயம்னா கட்டுற அமௌண்ட்டு நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுபத்தஞ்சு, லாஸ்ட்டில் கிடைக்கிற அமௌண்ட்டு ஐம்பதாயிரம் ரூபாய். இதில் ஃபஸ்ட்டு எடுத்துட்டா உங்களுக்கு வந்துட்டு லாபம் கிடைக்காது, லாஸ்ட்டில் எடுக்கிறவங்களுக்கு தான் லாபம் கிடைக்கும். ஸோ என்னை பொறுத்தவரை ஏழை சிட்டுன்னு போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் லாஸ்ட்டில் எடுக்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா நம்ம கட்டியிருக்க அமௌண்ட்டை விட கொஞ்சம் அமௌண்ட்டு கூட கிடைக்கும். இப்போ நாற்பத்தேழாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் தான் கட்டியிருக்காங்க. பத்து சீட்டுக்கான அமௌண்ட்டு அந்த பத்து பர்சனுமே சேர்ந்து நாற்பத்தேழாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா தான் கட்டியிருக்காங்க. பட் அந்த லாஸ்ட்டில் எடுக்கிறவங்களுக்கு ஐம்பதாயிரம் கிடைக்குது, நாற்பத்தொம்பதாயிரம் கிடைக்குது, நாற்பத்தெட்டாயிரம் கிடைக்குது. ஸோ இதுவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நாற்பத்தெட்டாயிரம் இந்த மூணு சீட்டுமே லாஸ்ட்டில் யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு பெனிஃபிட். ஸோ அதனால என்னை பொறுத்தவரை இந்த லாஸ்ட்டில் எடுக்கிறவங்களுக்கு தான் பெனிஃபிட். ஃபர்ஸ்ட்டில் வந்துட்டு தேவை இருக்குது, கடன் இருக்குது அப்படிங்கிறவங்க ஃபஸ்ட்டே எடுத்து கடன் அடைச்சிட்டாங்கன்னா அங்கிட்டு வட்டி கட்ட தேவையில்ல, அதுவும் பெனிஃபிட் தான். பட் நான் வந்துட்டு ஒரு சீட்டு போடணும் அப்படின்றக்காக போடுறேன், ஒரு சேவிங்ஸ்க்காக போடுறேன்னா நீங்கள் லாஸ்ட்டில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட். ஸோ இன்னொரு விஷயம் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த எண்ணூற்றம்பது ரூபாய் நான் காட்டியிருக்க மாட்டேன். ஏன்னா அது நமக்கான அமௌண்ட்டு அப்படிங்கிறதுனால சீட்டு பிடிக்கிறவங்களுக்கான அமௌண்ட்டுன்றதுனால நான் காட்டியிருக்க மாட்டேன். அது மறைமுகமாக நான் வச்சுருப்பேன். ஸோ இது வந்து நார்மலாக பார்க்குற பர்சனுக்கு தெரியும், இருந்தாலும் நான் அதை காட்டிக்க மாட்டேன். அதை மறைமுகமாக நான் வச்சு நான் அந்த எண்ணூற்றம்பது ரூபா எடுத்துக்கிறேன். சீட்டு போடுறதுக்கு முன்னாடியே ஒரு மெம்பர்ஸ்க்கு எண்பத்தஞ்சு ரூபா நான் பிடிக்கிறேன். பத்து பேருக்கு எண்ணூற்றம்பது ரூபா மாதம் எனக்கு பிடிப்பு புடிப்பணம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிறேன். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் சீட்டை நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் சீட்டில் எனக்கு கிடைக்கிற லாபம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூற்றம்பது ரூபா. ஸோ ஒரு மாதத்துக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூற்றம்பது ரூபாய் கிடைக்கும். பத்து மாதத்துக்கு எனக்கு சேர்த்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபா எனக்கு லாபமாக கிடைக்கும். ஸோ அந்த எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ரெண்டு சீட்டு கட்டுறதுக்கு யூஸ் ஆகும், இல்லைனா ஏதாச்சும் நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட்டு பிடிக்கிறது மூலம் எனக்கு கிடைச்ச பெனிஃபிட்டு இது வந்து நான் நான் வந்து மினிமமாக நான் வச்சுக்கிட்டேன். ஒரு டென் மெம்பர்ஸ் மட்டும்தான். இதை வந்து நான் டுவெண்ட்டி மெம்பர்ஸாக வச்சுக்கலாம், தேர்ட்டி மெம்பர்ஸாக வச்சுக்கலாம். என்கிட்ட போடுறதுக்கு நிறைய பேர் கேட்டாங்க, சீரியஸாக கேட்டாங்க. பட் என்னால் வந்து அதை மெயின்டைன் பண்ண முடியல. எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக போயிடுச்சு. சில பேர் வந்து அமௌண்ட்டு கொடுக்காதவங்ககிட்ட நம்ம வந்து சுண்டி பேச முடியல, நமக்கு அந்த மாதிரி பழக்கம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இது ரொம்ப கஷ்டமாக என்னால் ஹேண்டில் பண்ண முடியல அப்படிங்கிறதுக்காக நான் இதை வந்துட்டு இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். பட் அட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அட்டை அடித்து வச்சுருக்கேன். ஸோ அதே மாதிரி இந்த அட்டையும் தேவை கிடையாது. நான் ஃபுல்லாக ஆன்லைன் பேமெண்ட்டு, ஃபோன்பே, கூகுள் பேல தான் எனக்கு வந்துட்டு பேமெண்ட்டே பண்ணாங்க. பெரியகுளம், தேனி அந்த மாதிரி வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு வெளியில இருந்து தான் எனக்கு சீட்டு வந்து பிடிச்சாங்க. ஸோ அவங்க வந்து இன்னும் கண்டினியூ பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. பட் நான் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன். கண்டினியூ பண்ணும்போது கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு நல்ல பெனிஃபிட்டாக தான் இருந்துச்சு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பேட்ச்னா பத்து பேர், இன்னொரு பேட்ச், அப்புறம் ஏ பிசின்னு சொல்லிடலாம். ஏ மெம்பர்ஸ் வந்துட்டு பத்து பேர், பி மெம்பர்ஸில் பத்து பேர், சி மெம்பர்ஸில் இப்போ தேர்ட்டி மெம்பர்ஸ் நமக்கு வர்றாங்க அப்படின்னா நம்ம பிரிச்சுக்கலாம், பேட்ச் வைஸாக பிரிச்சுக்கலாம். அப்போ ஒரு சீட்டுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்குதுன்னா ரெண்டு சீட்டு மூணு சீட்டு போடும்போது, அதாவது ஒரு சீட்டுனா ஒரு சீட்டுக்கு ஒரு ஒரு பேட்சுக்கு பத்து பேர், ரெண்டு பேட்ச்க்கு வந்துட்டு இருபது பேர், ஒரு பேட்ச்க்கு பத்து பேர்னா இன்னொரு பேட்ச் பத்து பேர், இன்னொரு பேட்ச்ன்றப்ப தேர்ட்டி மெம்பர்ஸ். ஒரு பத்து பேருக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்குதுன்னா இன்னொரு பத்து பேருக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா, இன்னொரு பத்து பேருக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்லிட்டு இதில் நல்ல லாபம் பார்க்கலாம். இதில் வந்துட்டு நம்ம கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், மூஞ்சி சிண்டக்கூடாது. ஏன்னா திரும்ப நம்மக்கிட்ட வந்து சீட்டு பிடிக்கணும்ல அவங்க. இப்போ எனக்கிட்ட வந்துட்டு நான் வேண்டாம் வேணாம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னாலும் என்கிட்ட பேசும்போதுனா எப்போ ஸ்டா ஆரம்பிப்பீங்க, ஏன் ஆரம்பிக்காமல் இருக்கீங்க, ஏன் ஸ்டாப் பண்ணிட்டீங்க, யார் கொடுக்கலையோ அவங்கள மட்டும் விட்டுருங்களேன், போடுறவங்ககிட்ட பிடிங்களேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போலாம் வந்துட்டு சிட்டியில் இருக்கிறனால இது இந்த மாதிரி சீட்டு பிடிக்கிறவங்க யாருமே கிடையாது, தெரிஞ்சவங்க பிடிக்கிறவங்க யாருமே கிடையாது. எனக்கே இங்கே நியர்பை யாருமே கிடையாது. நானே எங்கள் கிராமத்தில் போட்டுட்ருக்கவங்ககிட்ட தான் நான் போட்டுட்ருக்கேன் இப்போ கூட சீட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நியர்பை யாருமே கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் யாராச்சும் பிடிச்சா நல்லா இருக்குமே, சேவிங்ஸ் பண்ணுறது நல்லா இருக்குமேன்னு ஏங்குற மாதிரி ஒரு நிலமையில இருக்குது. அப்படி பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடும்போது அந்த மாதிரி ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களாம் நீங்கள் போடுங்க போடுங்க, எங்கள் நாங்கள் உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துட்றோம், அந்த அவங்க சொன்ன வேர்ட்ஸை நான் சொல்கிறேன், கரெக்டாக கொடுத்துட்றோம், யார் வந்து சரியில்லையோ அவங்கள மட்டும் இக்னோர் பண்ணிடுங்க அப்படின்னு. அது நம்மளால் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க தான் நமக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கும். நம்ம எப்படி சீட்டு பிடிச்சாலும் தெரிஞ்சிரும். திரும்ப அவங்ககிட்ட வந்து காசு க கலெக்ட் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் இதாக இருந்துச்சு எனக்கு. அதனால தான் நான் வந்து இப்போதைக்கு வேண்டாம், நான் இதை எப்படின்றதே என்னால் முடியல அப்படின்றதுக்காக ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். எப்படியே ஆரம்பிச்சேன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இப்படி தான் நான் போட்டிருக்கேன். இதே கான்செப்ட்லேயே வந்துட்டு இருபத்தஞ்சாயிரத்துக்கும் ஒரு லட்சத்துக்கும் போட்டிருக்கேன். அதோட அட்டையும் கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ஐம்பதாயிரத்துக்கான சேவிங்ஸ் மெத்தடு, ஏலச்சீட்டு மெத்தடு. ஸோ இது ஏலச்சீட்டு தான். இதில் நீங்கள் கேட்பீங்க, எப்படிங்க இந்த பேர்லாம் நீங்கள் இது பண்ணுறீங்க? சீரியஸாக சொல்கிறேங்க, ஃபஸ்ட் சீட் யார் கேட்குறாங்களோ நான் பத்து பேர்கிட்ட சொல்லி வச்சுருப்பேன். அந்த பத்து பேர்ட்டையுமே ஃபஸ்ட் சீட் யார், ஏன்னா நிறைய பேர் போட்டி போடுறது லாஸ்ட்டுக்கு தான்.
இந்த ஃபஸ்ட்டுக்கெல்லாம் போட்டி போட மாட்டாங்க. அப்போ டக்கு டக்குன்னு ஃபஸ்ட்டுன்றது ஈஸியாக என்னால் நேம் வந்து எடுத்துக்க முடியும். ஃபஸ்ட் சீட்டு உங்களுக்கு வேணுமானா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்வாங்க சில பேர். ஏன்னா அவங்களுக்கு வந்து வெளியில் கடன் இருக்கும், வட்டிக்கு வாங்கியிருப்பாங்க, ஐம்பதாயிரம்னு வட்டிக்கு வாங்கியிருப்பாங்க. அப்போ இந்த சீட்டை வாங்கி கொடுத்துட்டாங்க, ஒரு ஒன்பதாயிரம் போட்டு கொடுத்துட்டாங்கன்னா வட்டி காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சீட்லாம் நிறைய பேர் கேட்டாங்க. அதில் வந்துட்டு நான் சொன்னது இவங்க கேட்டுட்டாங்க. ஒரு சில பேர் ரொம்ப ஹம்பிளாக என்ன சொல்கிறது, ஒரு ஒரு மாதிரியாக வந்துட்டு ப்ளீஸ்ப்பா எனக்கு வேணும்ப்பா நீ எப்படியாவது சொல்லு அப்படின்னு. அப்படி சொல்லும்போது நான் சொல்லிடுவேன், சீரியஸாக சொல்லுவேன், இந்த மாதிரி கேட்குறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டே கேட்பேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. சரி நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லும்போது அவங்க நேம் எழுதிடுவேன், அவங்க நேம் எழுதிடுவேன். ஃபஸ்ட்டு சீட்டு ஒருத்தவங்க கேட்குறாங்கன்னா அவங்க நேம் எழுதிடுவேன். செகண்ட் சீட்டு கம்பெனிக்கு தான். தேர்ட் சீட்டு வந்துட்டு கேட்குறாங்கன்னா அவங்க நேம் எழுது. ஃபோர்த்து ஃபிஃப்த்தில் இருக்கவங்க தேர்டு யாராச்சும் கேட்டாங்கன்னா இவங்களுக்கு நான் கொடுத்துட்டேன், ஸோ அதனால நீங்கள் அடுத்த சீட்டில் ஏதாச்சும் செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அப்போ ஃபோர்த்து யாருக்காச்சும் கொடுத்துருவேன், ஃபிஃப்த்து இந்த மாதிரி வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். ஃபிக்ஸ் நேமே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு அடுத்து வந்துட்டு இந்த பிரச்சனை வராது. யார் ஏலம் கேட்பா, இவங்களுக்கு கொடுக்கணுமா இவங்களுக்கு கொடுக்கணுமா அவங்களுக்கு கொடுக்கணுமா, இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூசனே இருக்காது. நான் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். நிறைய பேரோட டவுட்டு, நீங்கள் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவீங்க நேம் அப்படின்னு. இதுதான் இப்படி தான் விஷயம், இஷ்டம்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விலகிக்கோங்க அப்படின்ற மாதிரி விஷயம். ஏன்னா நமக்கு இப்படிதான்றதை ஃபிக்ஸ் பண்ணும்போது அதை வந்து மாற்ற முடியாது இல்லை. அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா நேம் ஃபிக்ஸ் பண்ணி தான் நான் கொடுத்தேன். மேபி வந்துட்டு சில பேர் எப்படின்னு தெரில, ஒரு சில பேர் ரெண்டு மூணு சீட்லாம் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது கேட்டிருப்பாங்க. சில பேர் ஒரே மெம்பர்ஸ் வந்து ஆறும் கேட்டிருப்பாங்க, எட்டும் கேட்டிருப்பாங்க. ஸோ வந்துட்டு அப்போ ஆறும் கொடுத்துருவேன், எட்டும் கொடுத்துருவேன். ஆனால் நேம் மட்டும்தான் வேறு வேறு இருக்கும். சில பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா கடைசி சீட்டு தான் வேணும்னுவாங்க. இவங்க வந்துட்டு கடைசி சீட்டு வேணும்னு இருப்பாங்க, இவங்களும் கடைசி சீட்டு வேணும்னு இருப்பாங்க. யார் ஃபஸ்ட் சொன்னாங்களோ அவங்களுக்கு கடைசி சீட்டு கொடுத்துருவேன். இவங்க வந்துட்டு இவங்க கேட்டுட்டாங்க நீங்கள் இந்த சீட்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவேன். ஸோ கேட்டுட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்கிற வார்த்தையில தாங்க இருக்குது. ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சோன்னா ஆர்கியூமெண்ட்டு தான் அவங்களுக்கும் நமக்கும் நடக்கும். ஸோ இல்லைங்க அவங்க கேட்டுட்டாங்க, அவங்களுக்கு நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு வந்துட்டு இதில் இருக்கிறதுல எது வேணுமோ நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவேன். ஸோ அதை தான் அவங்க சூஸ் பண்ணணும். இல்லைங்க அப்படி இல்லை நான் வேண்டாம் சீட்டு போடல அப்படின்னா பரவாயில்ல நீங்கள் சீட்டு போட வேணாம், அடுத்த மெம்பர்ஸ் யார் வர்றாங்க அப்படி. ஆனால் இதில் வந்து திறமை என்னென்னா சீட்டு பிடிக்கிறதுக்கான பர்சன்ஸ் நம்மக்கிட்ட இருக்கணும், நம்ம மேலே நம்பிக்கை இருக்கணும். அதுதான் விஷயமே. இப்போ என்கிட்ட என்னை நம்பினால தான் நான் வந்து இந்த வார்த்தையை சொல்லும்போது அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு சரி ஓகே பரவாயில்ல நான் அடுத்ததை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்துட்டு எனக்கு இது கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா நான் விளைவிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்கிட்ட அந்த மாதிரி யாரும் பேசல. இந்த இந்த சீட்டு உங்க கேட்டாங்க, உங்கவுங்க எடுத்துட்டாங்க, உங்களுக்கு இது ஓகேனா ஓகே அப்படி அவ்வளோதான் இருந்துச்சு. ஸோ இப்படி தான் நான் பிடிச்சேன் நான் பிடிச்ச மெத்தடு, நான் போட்ட விஷயங்கள், நான் பண்ண சில விஷயங்களை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கேளுங்க. Thank you, bye.